Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி டியூஸ்டே மார்னிங் நான் என்ன Breakfast பண்ணேன் அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் அதுக்கு வந்து இன்றைக்கி Breakfast வந்து அவல் தான் எடுத்திருக்கேன். அவல் வந்து நல்லா வந்து சம்பா அவல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வெள்ளை அவல் கிடச்சுன்னா அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ட்ரை பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்க அவலை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அவலோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஆல்ரெடி நான் வந்து எடுத்திருக்கிறது வந்து சம்பா அவல் தான். அந்த சம்பா அவல் வந்து கொஞ்சம் விரிஞ்ச அவலாக பார்த்து எடுத்திருக்கேன். அப்போ தான் வந்து நம்ம வந்து புட்டு பண்ண, இப்போ அவலில் வந்து நம்ம புட்டு பண்ண போகிறோம். ஸோ அந்த புட்டு பண்ணுறப்போ நம்ம மாவு வந்து கொஞ்சம் நிறையவே கிடைக்கும். அவல் வந்து குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. பொடிக்கும்போது அது வந்து மாவு வந்து கொஞ்சம் தான் வரும். ஸோ எவ்வளோ நம்ம எடுக்கிறோமோ அதுக்கும் கொஞ்சம் அதிகமாக வந்து நம்ம எடுக்கணும். அப்புறமா வந்து அவல் வந்து நல்லா வறுப்பட்டதும் லைட்டாக வந்து எடுத்து பார்த்திங்கன்னா உடஞ்சிரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சம் ஆற விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற விட்டு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா வந்து பொடி பண்ணிக்கோங்க. அவலை வந்து நல்லா வந்து பொடிச்சு நம்ம வந்து புட்டு பண்ணலாம். இப்போ நான் அடுத்ததாக வந்து ஓட்ஸுமே நான் வந்து ஆட் பண்ணுறேன். அதுவுமே நம்ம பார்க்கலாம் அப்புறம் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு. இப்போது அவலை வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து நல்லா பொடிச்சு எடுத்துக்கிறேன். இப்போது இதை வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து அது நல்லாவே பொடியும். வறுத்துச்சுன்னா நல்லாவே பொடியும். இப்போ அதை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறமா ஓட்ஸ் வந்து எடுக்கிறேன். ஓட்ஸ் வந்து என்னென்னா நீங்கள் வந்து மில்லட்ஸ் ஓட்ஸ்னு கேட்டு வாங்கணும். ஓட்ஸ் பவுடர் வந்து கொடுக்காங்க, அது வந்து புட்டு பண்ணக்கூடாது. நம்ம ஓட்ஸாக வாங்கி அதை நல்லா வந்து ட்ரை பேனில் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு 3 கப் அளவு ஓட்ஸ் எடுத்திருப்பேன், 2 கப் அளவு அவல் எடுத்திருப்பேன். ஓட்ஸுமே நல்லா வந்து வறுக்கணும். ஓட்ஸ் வந்து பொடிக்கும்போது அது வந்து நல்லா வந்து பொடிக்கக்கூடாது, கொஞ்சம் துரு துராக தான் நம்ம பொடிக்க போகிறோம். இப்போ ஓட்ஸ் வந்து நல்லா வந்து ஒரு ஃப்ளேவர், நல்ல ஒரு ஃப்ளேவரில் ஒரு மணம் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். அது வறுக்கும்போது நல்ல மணம் வரும். இப்போ அதுவுமே ஆற விட்டு நான் மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பொடிக்க போகிறேன். அது வந்து நல்லா பொடியாது, மோஸ்ட்டாக லைட்டாக தான் துரு துராக தான் பொடியும். அந்த ரவை மாவு மாதிரி தான் இருக்கும். இப்போ அதுவுமே நான் வந்து நம்ம ஆல்ரெடி பொடிச்சு வச்சுருக்க அவல் மாவு கூட நம்ம வந்து இந்த ஓட்ஸ் மாவையும் போட்டு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்ட அப்புறமா லைட்டாக வந்து நம்ம புட்டு மாவு பிசைகிற மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி தண்ணி தெளித்து தெளித்து நல்லா வந்து விரவணும். விரவுறதுல தான் புட்டு வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்ம வந்து புட்டு பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன்னா தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு லேயரில் வந்து தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவு தான் ஒரு 3 ஸ்பூன் கிட்ட மாவு வந்து ஆட் பண்ணுறேன்.
அப்புறமா அடுத்த லேயராக வந்து நம்ம வந்து தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணலாம். அப்படி லேயர் லேயராக வந்து நம்ம வந்து புட்டு குடத்தில் வந்து ஆட் பண்ணிவிட்டு அந்த குழலை வந்து அப்படியே நம்ம புட்டு குடத்துக்கு மேலாடி வச்சு நல்லா வந்து ஆவி போகிற அளவுக்கு நல்லா வந்து நார்மலாக நம்ம புட்டை வேக வைக்கிற மாதிரி வேக வச்சுட்டு கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம வந்து அதை எடுத்தோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஆற விட்டு கொஞ்சமாக வந்து கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம வந்து எடுத்தோம்னா நல்லா சாஃப்டாக அது இருக்கும். இப்போ வந்து சூப்பராக வந்து புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே நான் இன்றைக்கி ராஜ்மால தான் சூப்பராக வந்து ஒரு குழம்பு வந்து பண்ணியிருந்தேன். குருமா மாதிரி பண்ணியிருந்தேன். அது வீடியோவை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து முந்தின நாள் நைட்டே நான் வந்து ராஜ்மா வந்து நல்லா வந்து சோக் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு நைட் ஃபுல்லாகவே. அப்புறமா கூடவே வந்து சோயா வந்து எடுத்திருக்கேன். சோயா வந்து என்னென்னா பெரிய சோயா நான் வந்து கட் பண்ணல. நேற்றுக்கு பண்ண குருமாவில் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணேன். இன்றைக்கி வந்து நான் கட் பண்ணாமல் முழுசாக தான் ஆட் பண்ணேன். ஸோ கொஞ்சம் டைம் கொஞ்சம் இதாக இருந்ததுனால கட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, மார்னிங்கில் ஹரிபரியாக இருக்கும்ல. ஸோ அதனால் கட் பண்ணல. அப்புறமா அது கூடவே வந்து ஒரு 4 பல் பூண்டு ஆட் பண்ணி நல்லா வந்து குக்கரில் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி சால்ட்டும் போட்டுட்டு குக்கரில் வந்து விசில் போட்டேன். ஒரு 3 விசிலில் வந்து நல்லா வந்து வெந்துடும். ஏன்னா ராஜ்மா வந்து சீக்கிரமாக வந்து வெந்துடும். நார்மலாகவே வேக வைக்கலாம், எனக்கு டைம் இல்லாதனால நான் வந்து அப்படி வேக வச்சேன். அப்புறமா வந்து பேஸ்ட், அதுக்கு பேஸ்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்னென்னா ஒரு 5-6 சின்ன வெங்காயம் மிக்சர் ஜாரில் 5-6 சின்ன வெங்காயம், அப்புறமா 3 பல் பூண்டு, அப்புறமா தக்காளி, அப்புறமா 1 கப் அளவு தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணி அது கூடவே அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக வந்து 1/4 ஸ்பூன் கிட்ட வந்து சிக்கன் மசாலா வந்து ஆட் பண்ணேன். அப்புறமா வந்து 1 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணி கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி நல்லா வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா பேஸ்ட்டாக இருக்கணும். இந்த குழம்பு வந்து நான் வந்து தாளிக்க எதுவுமே பண்ண போகிறதில்ல. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட ராஜ்மா வந்து சூப்பராக வந்து வெந்துடுச்சு. இப்போது நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்க மசாலாஸை வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்க ராஜ்மாவில் நம்ம வந்து கொட்டிடலாம். எல்லா மசாலாஸும் கொட்டி தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப வந்து வாட்டரியாக இருக்காமல் கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா புட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு 2 கொதி வந்ததுமே நம்ம வந்து லைட்டாக வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் தான் தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணுறேன். நான் மோஸ்ட்டாக வந்து கடுகு இன்றைக்கி தாளிக்கல. ஒரு அரை ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு கை கொஞ்சமாக வந்து கரி லீவ்ஸ் வந்து ஆட் பண்ணேன். அவ்வளோதான், சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வந்து கீ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதோடய ஃப்ளேவர் வந்து அதோட ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும், அரோமா. இவ்வளோதான், சூப்பரான குருமா வந்து ரெடி ஆகிடுச்சு. சைடில் வந்து புட்டுமே வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
அவ்வளோதான் இன்றைக்கி இதை வந்து இதுதான் என்னோடய Breakfast. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஃபில்லிங்கான Breakfast கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் சூப்பரான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.